அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நிய ஆண்களை பார்ப்பது ஹராம் என்றால் மனைவிமார்களை பிரசவத்திற்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக அந்நிய பெண்ணை பார்ப்பதோ பேசுவதோ பிடிப்பதோ தனிமையில் இருப்பதோ எதுவுமே கூடாது. அவைகள் அனைத்தும் விபச்சாரங்களின் வழியே என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. இந்த செய்தியை எங்களுக்கு சஹீஹுல் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பார்க்கலாம். கண்ணுடைய விபச்சாரம் பார்ப்பது, காலுடைய விபச்சாரம் நடப்பது, கையுடைய விபச்சாரம் பிடிப்பது, நாவுடைய விபச்சாரம் பேசுவது என்றெல்லாம் நபி அவர்கள் தொகுத்து சொன்ன ஹதீஸ்களை எங்களுக்கு பார்க்க முடியும். என்றாலும் இதை பொறுத்தவரையில் பொதுவாக மனைவி கர்ப்பமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், பிரசவத்திற்காக கொண்டு செல்கின்ற சந்தர்ப்பத்தில் பெண் வைத்தியர்கள் இருக்கிறார்களா என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு பெண் வைத்தியரும் பௌத்த மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண் வைத்தியரும் முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் வைத்தியரும் இருந்தால் பௌத்த மதத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் வைத்தியரிடம் தான் அந்த மனைவியை கொண்டு செல்ல வேண்டும். என்னென்று சொன்னால் பெண்ணுக்கு பெண் பரவாயில்லை, ஒரு ஆணிடத்தில் கொண்டு செல்வதை அவன் முஸ்லீமாக இருந்தாலும் தவிர்த்து கொள்ள வேண்டும், அந்நியானாக இருந்தால் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இதை பொறுத்தவரையில் பொதுவாக அந்நியர்களை, அதாவது அந்நிய ஆண்களை தவிர்ந்து பெண்கள் இருப்பார்களா என்பதைத்தான் தேடி பார்க்க வேண்டும். பெண் வைத்தியர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் இக்கட்டான சூழ்நிலை, எனவே வீட்டிலிருந்து பிரசவம் செய்ய முடியாது. அப்படி செய்தால் பல நோய்கள் ஏற்படும், பல ஆபத்துக்கள், குழந்தைக்கு மனைவிக்கு ஆபத்துக்கள் ஏற்படும். எனவே இக்கட்டான சூழ்நிலை என்பதன் காரணமாக விதிவிலக்கு இருக்கிறது. அல்வரூராத் துபீஹுல் மஹ்லூராத், அதாவது இக்கட்டான சூழ்நிலைகள் பாவத்தை கூட ஹலால் என்று சொல்லும். அது எந்த பாவமாக இருந்தாலும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் அந்த பாவங்கள் கூட அந்த இக்கட்டான சூழ்நிலைக்காகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அப்படி நாம் செய்யாமல் மருத்துவரிடமேயே கொண்டு செல்லாமல் வீட்டிலேயே பிரசவம் பார்த்து மனைவிக்கு குழந்தைக்கு ஆபத்துக்கள் மரணம் வருமாக இருந்தால் அது மிக பெரும் ஒரு தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண் வைத்தியர்களை தான் நாம் தேடி அணுக வேண்டும். இல்லாத சந்தர்ப்பங்களில் இக்கட்டான சூழ்நிலை என்ற காரணத்தினால் விதிவிலக்கு இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.